அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இப்பொழுது நான் வந்திருக்கும் இடம் Thanjavur இலே நாஞ்சிக்கோட்டை ரோட்டிலே பால் பண்ணைக்கு எதிரே இருக்கும் சந்தில் ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிக்காக வந்திருக்கின்றேன். இந்த பிளாஸ்டிக் கம்பெனியில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்டுகள் வந்து அவங்க தயார் பண்ணுறாங்க என்பதை பார்ப்பதற்காக வந்தேன். அந்த தயாரிப்புகள் வந்து உங்களுக்கு யாருக்கும் தேவைப்பட்டால் அதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக இதனுடைய அவருடைய நண்பரும் அவருடைய விசிட்டிங் கார்டும் இதனுடைய நான் வந்து ஓட விடுகின்றேன். அவருடைய ஃபோன் நம்பரும் கான்டாக்ட் நம்பரும் இதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுகின்றேன், கீழே ஸ்க்ரீனிலும் ஓட விடுகின்றேன். உங்களுக்கு யாரும் இந்த மாதிரி பாட்டில்கள் தேவைப்பட்டால், பிளாஸ்டிக் பாட்டில்கள் தேவைப்பட்டால் இங்கே கான்டாக்ட் பண்ணி அவரிடம் பேசி எத்தனை குவான்டிட்டி வேணும், எப்படி வேணுங்கிறதை நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணினாலும் சரி, அல்லது ஃபோன் மூலியமாக நீங்கள் வந்து பேசி நீங்கள் வாங்கி கொள்ளலாம். உங்களுடைய பிஸ்னஸை மேம்படுத்துவதற்காக இந்த பிளாஸ்டிக் பாட்டில்கள் தேவைப்படும். எண்ணெய், ஆயில் போன்ற இதுகளும் அவரிடமே எல்லா விஷயத்தையும் கேட்போம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
ரமேஷ்குமார்.
ரமேஷ்குமார். நீங்கள் வந்து என்ன பிளாஸ்டிக் கம்பெனியுடைய பேரை சொல்லுங்கள்.
ஹரிணி ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ்னு வச்சுருக்கோம்.
ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது வந்து 15 இயர்ஸாக பண்ணுறோங்க.
15 இயர்ஸாக பண்ணுறீங்க.
ஆமாம், 2011லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே
அதுலேருந்து நான் அந்த பெட் பாட்டில்ஸ் வந்து அனைத்து விதமான பெட் பாட்டில்ஸும் நாங்கள் தயார் பண்ணுறோம்.
ஓகே
50 ml 5 litre வரைக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஓகே. இது வந்து இந்த பாட்டில்கள் வந்து எது எதற்காக யூஸ் பண்ணுறாங்க, எப்படி எது எதற்காக நீங்கள் வந்து தயார் பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து?
அதாவது ஃபார்மாவுக்கு கொடுக்குறோம், ஃபார்மா மெடிசினுக்கு கொடுக்குறோம், தேன் தயார் பண்ணுற கம்பெனிகளுக்கு கொடுக்குறோம், தேன் தயார் பண்ணுற கம்பெனிகளுக்கு.
ஓகே. ம். ஓகே.
அப்புறம் சிறு தொழில்கள், அதாவது ஃபினாயில், ஃப்ளோர் கிளீனர், அந்த மாதிரி கிளீனிங் பொருட்கள் தயார் பண்ணுற கம்பெனிகளுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
சரி.
மெயினாக வந்து ஆயில் கம்பெனிகளுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகே
அரை லிட்ரு, 1 லிட்ரு, 300 ml, 200 ml square bottles எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே
எல்லா விதமான பாட்டில்ஸும் நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே. இப்போ அந்த இதுகளை வந்து கொஞ்சம் காட்டுறீங்களா?
காட்டுறோம் சார்.
ஓகே. ஒன்று ஒன்றா காட்டுனீங்களாக்கா
ஆ, காட்டுறோம்.
சொல்லுங்க, காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா 100 ml model இது. இது வந்து நீங்கள் சாம்பிள்ஸ் யாருக்காக கொடுக்கணும்னா இந்த 100 mlஸில் போட்டு நீங்கள் உங்களோட ப்ராடக்டை சாம்பிளாக கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
100 mlஆகவும் நீங்கள் விற்பனை செய்துக்கலாம். பொருளை அதில் அடைச்சி 100 ml விற்பனை செய்துக்கலாம். நான் இதில் போட்டிருக்கிறது வந்து லிக்விட் டிட்டர்ஜென்ட் போட்டிருக்கேன்.
ஓகே.
நல்லா டென்சிட்டியாக இருக்கும் எங்களோட ப்ராடக்ட்.
ம்.
அதுவும் நாங்கள் தயார் பண்ணுறோம். இது இந்த ஆமாம், அதுவும் நாங்கள் ஃபினாயில் அந்த கம்பெனியும் வச்சுருக்குறோம்.
லிக்விட். ஓகே. ஆ ஆ.
அதாவது லிக்விட் டிட்டர்ஜென்ட்டு, ஃபினாயில் பண்ணுறோம். எவர் கிளீன் சொல்லிட்டு ஒரு பிராண்டட் ஃபினாயில் பண்ணுறோம்.
ஓகே. ஆ.
டிஷ்வாஷ் ஜெல் பண்ணுறோம், பாத்திரம் விளக்குற லிக்விட் பண்ணுறோம், டிஷ்வாஷ் ஜெல்லு.
ஓகே ஆ ஓகே ஆ
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபினாயில் பண்ணுறோம், கருப்பு ஃபினாயில் பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஆ ம் ம்
அப்புறம் சென்டர் ஃபினாயிலு, அப்புறம் சோப் ஆயிலு, ப்ளீச்சிங் பவுடர்ஸு, அது மாதிரி எல்லா கிளீனிங் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே நாங்கள் தயார் பண்ணுறோம்.
எல்லாம்
இது வந்து நாங்கள் 25வது வருஷம் இது.
தயார் பண்ணுறீங்க.
நாங்கள் 2001 ஸ்டார்ட் பண்ணது இது.
ஓகே. ம்
2001 இன்னைக்கு 2025 ஆகுது.
ம்
25 வருஷமாக அந்த ப்ராடக்ட் எவர் கிளீன்கிற ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் இப்போ நம்ம Thanjavur, Thiruvarur, Nagapattinam மாவட்டத்தில் கண்டிப்பாக எல்லா ரீட்டைல் ஷாப்லேயும் இருக்கும்.
ம்
சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஃபுல்லாக நம்ம ப்ராடக்ட் வந்து நல்ல வரவேற்பு நல்லா போயிட்டுருக்கு,
ஓகே.
பண்ணிட்டு இருக்கோம். பெட் பாட்டில்ஸ் வந்து நாங்கள் 2011லேருந்து தான் ஆரம்பித்தோம்.
ஆஹா.
2011லேருந்து எங்களுக்கு தேவை, அதாவது ஃபர்ஸ்ட்டில் வந்து நாங்கள் வெளியில் வாங்கிட்டு இருந்தோம்.
ம் சரி.
2001லேருந்து எங்களுக்கே பெட் பாட்டில் தேவைப்படுதுங்கிறப்ப நம்ம அதை நம்மளே தயார் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2011ல் இந்த பெட் பாட்டில் கம்பெனி ஆரம்பித்தோம். இப்போ 2011லேருந்து இன்னைக்கு 15 இயர்ஸாக இந்த பெட் பாட்டில்ஸ் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அனைத்து விதமான பாட்டில்ஸும் நம்மள்ட்ட இருக்குது.
இந்த பெட் பாட்டிலுடைய அந்த இதெல்லாம் காட்டுங்க, அதை ஒன்று ஒன்றா அப்படி காட்டுங்க அப்படி.
ஜாரும் இருக்குது, பெட் ஜாரும் இருக்குது நம்மள்ட்ட.
ம் இது
பாருங்க, இது 200 ml jar. இது நெய்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா திக்னஸான ஜார் இது.
ஓகே ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா 300 ml இருக்குது.
இது 500 3 500.
இது 500 ml jar, 500 ml jar.
Okay. அதுலேயே 100 ml இருக்கா என்ன?
100 ml இருக்குது.
ஓகே.
இது வந்து 1 லிட்டர் 100 ml எடுத்துருவாப்பா.
100 ml கொண்டு வர சொல்லுங்க அப்போ. இது என்ன? இது வந்து இது ஆயிலு இந்த மாதிரி வாட்டர் கூட
ஆமாம், ஆயில் போடலாம். அதாவது இது வந்துட்டு திக்னஸ் கூட, ஆர்டினரி வாட்டர் பாட்டில் மாதிரி கிடையாது.
திக்னஸ் கூட. வாட்டர் பாட்டில் கிடையாது.
இது வந்து நல்லா திக்காக இருக்கும், திக்னஸாக இருக்கும்.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாயிலுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. ஆ ரைட்.
இந்த மாடல் ஃபினாயிலுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக கொஞ்சம் குவாலிட்டியாக போடுறவங்க இந்த மாதிரி பாட்டில்ஸில் போடுறாங்க.
சரி.
இது பார்த்தீங்கன்னா பன்னீர் பாட்டில், 500 ml பன்னீர் பாட்டில் இருக்குது.
பன்னீர் பாட்டில். ஆ ஓகே ஓகே.
இதுலேயே 100 ml பன்னீர் பாட்டில் இருக்குது, 200 ml பன்னீர் பாட்டில் இருக்குது, 750 ml பன்னீர் பாட்டில் இருக்குது.
ம் சரி சரி. ம்
அது மாதிரி 200 ml square bottles இது சதுரமாக இருக்கும், நாலு மூலையும் ஒன்றா இருக்கும்.
ஓகே. ஆ ஓகே. ஆ
இந்த 200 ml square பாட்டில் போடுறோம். இது வந்து 300 ml round bottles, 300 ml இது போடுறோம்.
okay. ஆ ஓகே.
இது எல்லாமே ஆயிலுக்கு வாங்குறாங்க, மற்ற பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கும் கெமிக்கல் மாதிரியான பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கும் வாங்குறாங்க.
ம் Okay, very good. மற்றபடி வேறு எதுவும் விசேஷங்கள் உள்ள எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியிருக்கா, தேவையில்லையா?
நீங்கள் பேக்கிங் வேணால்
ஆ பேக்கிங் பார்த்துக்கோங்க. உள்ள பாருங்கள், இந்த எல்லாருமே வச்சுருக்காங்க எல்லா வகையான மூடி வகைகள்.
உள்ள
இதுக்கான மூடி வகைகள் வச்சுருக்காங்க கம்ப்ளீட்டாக.
இது சின்ன நெக்கு உள்ள மூடி. இது வந்து சாதாரண வாட்டர் பாட்டில் மாதிரி உள்ள நெக்கு உள்ளதுக்கு இந்த மாதிரியான மூடிகள்.
ம் ம்
இது வந்து ஃப்ளிப்டாப்னு சொல்லக்கூடிய மூடி, மேலே ஓப்பன் பண்ணி மூடிக்கிற மாதிரி உள்ள மூடி.
ம் ஆமாம். ஆ
இது வந்து ஜூஸ் கேப்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
இதுல லாங் நெக்கில் அந்த கேப் போட்டுக்கலாம்.
ஆ சரி.
இதில் வந்து எல்லாத்துக்குமே எங்கள்கிட்ட 4 கலர் இருக்கும்.
ம்.
இது இன்னர், இது உள்மூடி.
ஓகே.
உள்மூடி எல்லாமே நாங்கள் 500 500 போட்டு வச்சுருக்கோம்.
ஓ ஆ.
அவங்க கஸ்டமருக்கு டைரெக்டாக கொடுக்குறது.
ஓகே. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க இப்போ எல்லாம் தயாரில் இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் பாட்டில்ஸ் எல்லாமே இதெல்லாம் பேக்கிங்கில் இருக்குது, ரெடியாக இருக்குது.
பேக்கிங்கில் இருக்குது தயாராக. ஓகே.
நாங்கள் இது ஒரு கம்பெனிக்கு ஸ்டிக்கரை ஒட்டி கொடுக்குறோம். ஒரு ஆயில் கம்பெனிக்கு மொத்தமாக நாங்கள் வந்து ஸ்டிக்கர் அவங்க ஸ்டிக்கர் அனுப்பிடுவாங்க.
ஆ, நீங்களே ஸ்டிக்கர் ஒட்டி. ஆ ஆ ஆ.
நாங்கள் அந்த ஸ்டிக்கர்ஸ் அவங்களுக்கு ஒட்டி கொடுத்துருவோம்.
சரி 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 சரி, ரைட்டு.
அதுக்கு எங்களுக்கு தனி சார்ஜ் கொடுத்துருவாங்க.
இந்த அதாவது பிளாஸ்டிக் மிஷினை தயார் பண்ணுற மிஷின் இதான்.
ஆ, இதான் சார். ஆ ஆமாம் சார்.
ஆ, ஓகே. பாருங்கள் மக்களே, உங்களுக்கு எதுவும் ஆர்டர் தேவை இருந்தாக்கா இங்கே கான்டாக்ட் பண்ணிங்களாக்கா நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் ஓட விடுற நம்பரை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஆர்டர் வாங்கிட்டு இந்த இதில் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்ருவீங்களா?
ஆ எஸ் சார், டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சுடுவோம்.
டிரான்ஸ்போர்ட்டு இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே.
ஆ, எங்கே போனாலும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சுடுவோம். எல்லா டிரான்ஸ்போர்ட்டும்.
சரி, ரைட். ம், அந்த சார்ஜு தனி, அது நம்ம
ஆ, அது தனி. அது 2PA தான் போட்டுருவோம். அவங்க பணம் கட்டி எடுத்துக்கணும்.
பே பண்ணி.
நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிச்சுடுவோம்.
சரி சரி.
பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். வெளியூர் போகிறதெல்லாம் இதில் சாக்கில் பேக் பண்ணிடுவோம். ஒயிட் சாக்கில்.
ம் ஓகே ஓகே
கவரில் போனால் பிஞ்சிடும். அதனால் சாக்கில் பேக் பண்ணி தான் அனுப்புவோம்.
ஓகே ஓகே ஓகே. தகவலுக்கு நன்றி. Okay, bye.
Thank you sir.
Okay.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.